வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று சஷ்டியினுடைய இந்த விடியலில் இந்த கந்தன் என் வாக்கினை கேட்டு முடித்த நேரமே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இது இந்த திருச்செந்தூர் கந்தன் வாக்கு என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் உனக்கு தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடுகின்ற பேரதிர்ஷ்ட வாக்காகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. அப்பனுக்கு உகந்த நாளில் உன்னை தேடி வருகிறேன், உனக்கு ஒரு வெற்றி செய்தியை தருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு பொழுதும் உனக்கான பொழுதாக இருந்திட கந்தன் நினைக்கிறது எந்த விதத்திலும் தவறில்லை அல்லவா? கந்தன் நினைப்பதில் எந்த வகையிலும் நிச்சயமான மாற்றங்கள் இல்லை. அப்பன் நினைத்து விட்ட பிறகு அதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். உன் முன்னால் நான் வருகின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பத்தை நீக்கி நல்லபடியாக வெற்றியை நோக்கி பயணம் செய். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதில் நீ முழுமையான கவனத்தோடு இருந்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம், எதை பற்றிய தேவையற்ற குழப்பங்களும் உனக்கு வேண்டாம். நான் இருக்கிறேன் என்பது மட்டும் போதும். நான் உனக்காக வருகிறேன் என்பது மட்டும் போதும். என் பிள்ளையே, அது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் ஒருவரை திருத்த வேண்டும் என்று சொல்லி மெனக்கெட்டு கொண்டிருக்காதே. காலம் எதற்கு இருக்கின்றது? அது தன் கடமையை நிச்சயமாக செம்மையாக செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவை மட்டும் இல்லை என்றால் இந்த மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவே யோசிக்கத்தான் செய்வார்கள். தேவை இல்லை என்றால் யாரும் யாரையும் தேடவும் மாட்டார்கள். அதனால் தேவைக்கு நம்மை பயன்படுத்துகின்ற இந்த மனிதர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொண்டால் போதும் என்பதனை நீ உணர்ந்து கொள். எதையுமே நினைத்து எப்பொழுதும் தேவையில்லாது உன்னுடைய சந்தோஷத்தை தொலைக்காதே.
என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த இடத்திலும் உடம்பில் பலம் இருப்பவன் ஆவேசப்படுகிறான் என்றால் அந்த இடத்தில் அடிதடிதான் நடக்கும். நாக்கில் பலம் இருப்பவன் ஆவேசப்படுகிறான் என்றால் அந்த இடத்தில் கலகம்தான் பிறக்கும். ஆனால் மூளையில் பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தால் விவரமாக அந்த இடத்தில் நல்லது நடக்கும். இதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையே, இதனை புரிந்து கொள்கின்றவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடையாமல் எங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் மனிதர்கள் எல்லாம் எப்படி தெரியுமா? திடீரென வருவார்கள், திகட்ட திகட்ட இனிக்க இனிக்க பேசுவார்கள், உன்னை சிரிக்க வைப்பார்கள், சிறகடித்து பறக்கச் சொல்வார்கள், உன் கண்ணீரை நான் எப்பொழுதும் துடைப்பேன் என்று வாக்குறுதி கொடுப்பார்கள், உன்னுடைய கனவுகளுக்கெல்லாம் உயிர் கொடுப்பார்கள். எதிர்பாராத நேரத்தில் ஒரு நாள் எங்கேயோ தொலைந்தது போல உன்னை விட்டு தொலைந்து செல்வார்கள். சிலர் அப்படித்தான், தற்காலிகமானவர்கள். அதனால்தான் யார் வந்தாலும் யார் சென்றாலும் என் குழந்தை எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ அவ்வளவு எளிதாக நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே கவனமாக உனதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது போதும். இனி எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நான் என்றும் என்றென்றும் உனக்கு உணர்த்தி சொல்வேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு விரும்பியதை நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை குறை கூறுவது யார் என இரண்டாவதாக பார். உன்னை சொல்லப்பட்ட குறை என்னவென்று முதலில் பார். ஒருவேளை அந்த குறை உன்னிடம் இருப்பது உண்மை என்றால் அதனை நீ திருத்திக் கொள்வது நல்லதல்லவா? அந்த குறை உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் அதிலிருந்து நீ மீண்டு வருவது உண்மை அல்லவா? என் குழந்தையே, ஆணவம் நிமிர்ந்து நின்று அடி வாங்கும், ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும் என்பதனை புரிந்து கொள். எதையுமே அறிவோடு சிந்தித்து செயல்பட்டால் இந்த வாழ்க்கை உன் வசமாகும். பொறுத்து கொள்பவரை எப்பொழுதுமே மற்றவர்கள் வேடிக்கையாகத்தான் நினைப்பார்கள். ஆனால் அந்த பொறுமைக்கு பலன் என்னவென்று தெரியும் பொழுது வியக்கத்தானே வேண்டும். இந்த பொறுமைக்கான பலன் என்னவென்று புரியும் பொழுது ஆச்சரியப்படத்தானே வேண்டும். என் குழந்தை, அதனால் எதையுமே பெரிதாக எண்ணி கலங்காதே.
மாற்றங்கள் என்ற ஒன்றே இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டோமானால் யாருடைய மாற்றமும் உன்னை பலமிழக்கச் செய்யாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருடைய மாற்றமும் உன்னை நிச்சயமாக பெரிதளவில் வேதனைப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்காக நான் எல்லாவற்றையும் சரியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்று சொல்லி கலங்காதே. இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தரப்போகிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது, கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாகவும் தரமாகவும் நடத்தி தந்திருக்கிறேன் என்பதனை மறக்காதே. சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ நினைவில் கொண்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு எப்பொழுதும் உன்னை தயார்படுத்து. எல்லா நிலையிலும் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எந்த இடத்தில் கந்தனை கைப்பற்றினாயோ, எந்த இடத்தில் அப்பன் என்னை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டாயோ, அந்த இடத்தில் நின்று நான் உன்னை பேரானந்தப்படுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நின்று நான் உன்னை தெளிவுபடுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது போதும். இனி எந்த சூழ்நிலையும் பெரிதாக உன்னை பாதித்து விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் பெரிதாக உன்னை வேதனைப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்குமான நம்பிக்கையும் இத்தனைக்குமான மாற்றமும் என்னாலும் உன்னை வேதனைப்படுத்துவதை நிறுத்திவிட்டு உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதில் நீ தெளிவாக இருந்து விட்டால் போதும். எண்ணி ஒரு மணி நேரம் என்ன, ஐந்து நிமிடத்திலேயே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நிம்மதியாக வாழ பணம், வசதி வாய்ப்புகள் என்று இது எல்லாம் தேவை கிடையாது. உன்னை உண்மையாக புரிந்து கொள்கின்ற நல்லதொரு துணை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தால் போதும். நிச்சயமாக அது உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிலையாகவும் மனநிறைவோடும் எப்பொழுதும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. கந்தனிருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டிய தேவையும் இல்லை. இனி மனமுடைந்து எதற்கும் வருந்தாதே. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் சரியான ஒரு வெற்றியை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையும் உன்னை பேரதிசயப்படுத்தும். அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். நல்ல நேரம் உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டிய காலம் இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உன் கண் முன்னால் நடக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லா நிலைக்கும் உன் அப்பன் உனக்கு முன்னின்று உறுதுணையாக உனக்கான மாற்றத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காது வெற்றியை நோக்கி பயணம் செய். உனக்கு நல்லதே நடக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.